Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பொடி எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். சட்னி பிடிக்காதவங்க அந்த பொடி வச்சு இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அர்ஜென்ட்டான டைமில் இந்த பொடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க அந்த இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
இட்லி பொடி செய்யறதுக்கு ஒரு கடாயில ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சூடேறவும் ஒரு கப் அளவுக்கு உடைச்ச தொளி உளுந்து சேர்த்துருக்கிறேன். நீங்க தொளி இல்லாத முழு உளுந்தோட செய்யலாம், அதுவுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா அந்த தொளி உளுந்துல செய்யும் போச்சுல அதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா இதை வறுத்து எடுக்கணும். தீ அதிகமா வைக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சு நல்ல வாசனை வரணும். அதே சமயத்துல அதனுடைய நிறங்கள் எல்லாம் மாறி இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாத்தி இதை நல்லா ஆற விட்டுறணும். இப்போ அதே கடாயிலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு அதிகமா சேர்த்தோம் அப்படின்னா அதனுடைய கணுசம் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்கும். அதுக்காக தான் இப்ப இதையும் மிதமான தீயில வச்சு நல்லா வாசனை வர்றதண்டிக்கும் நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க. தீ அதிகமா வச்சீங்கன்னா கருகிரும். ஆனா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வறுபட்டு வராது. நல்லா தீயை கம்மி பண்ணி வச்சு இதை மாதிரி நல்லா பொறு பொறுன்னு வரணும். அதை மாதிரி வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இதையும் அகலமான பாத்திரத்துக்கு மாத்தி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலே நம்ம எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஒரு அரை கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. நீங்க வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுனாலும் சேர்க்கலாம். இந்த எள்ளை சேர்க்கும் போது நல்லா சுத்தம் பண்ணிட்டு சேருங்க. இதுல நிறைய கல்லு மண்ணு தூசிலாம் இருக்கும். நம்ம இட்லி பொடியில அந்த கல்லு மண் இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாது. வாயில வந்து கடிப்பட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால அதை சுத்தம் பண்ணிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் போடும் போதுல எப்படி இருந்துச்சு இப்ப பாருங்க, அப்படி சலசலன்னு ஆயிரும். அதே சமயத்துல கருக விட்டுறாதீங்க. இப்ப இதையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்தினதுக்கு அப்புறமா அதே கடாயிலே ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. இந்த அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். அதாவது சாதாரணமா நம்ம பொரி அரிசி பண்ணுவோம் பாருங்க, அதே மாதிரிதான் இந்த அரிசி சேர்க்கும் போச்சுல குழந்தைங்கள்லாம் அந்த மணத்துக்காக அந்த சுவைக்காக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா இது சேர்த்து பாருங்க, ரொம்பவே இட்லி பொடியுடைய டேஸ்ட் வந்து நம்மளுக்கு அதிகமா இருக்கும். இதையும் வறுத்ததுக்கு அப்புறமா அந்த அகலமான பாத்திரத்துக்கு மாத்தி வச்சுக்கோங்க. இப்ப அதே கடாயில ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சூடேறவும் கட்டி காயம் சேர்த்திருக்கிறேன். இந்த காயத்தினுடைய நிறம் பாருங்க, இன்னும் கொஞ்சம் வறுபட்டு வரவும் அதனுடைய நிறம் மாறி நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். இட்லி பொடிக்கு காயம் சேர்க்க மறந்துடாதீங்க, கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. இப்ப இதையும் மாத்தி வச்சிடலாம். இப்ப அதே எண்ணெயிலேயே நம்மளுக்கு தேவையான காரத்துக்கு தகுந்தது மாதிரி வத்தல் சேர்த்துக்கோங்க. இந்த வத்தல் வந்து நெடி வராம இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திருக்கிறேன். காம்போட சேர்த்து வதக்குனாலும் நம்மளுக்கு நெடி வராது. இது ரொம்ப தொண்டையில வந்து கரகரன்னு இருந்தது மாதிரி இருக்கும். இப்படி உப்பு சேர்த்து வதக்கி பாருங்க.
இப்போ இந்த வத்தலுடைய நிறமும் மாறணும். இந்த இட்லி பொடி உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். இல்லை நாங்கள் நல்லா காரமா சாப்பிடுவோம் அப்படின்னா இதை மாதிரி நல்லா நீட்டு வத்தலே நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா இதையும் மிதமான தீயில வறுத்து எடுத்தாச்சு. அப்படி நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும், அதை மாதிரி வறுத்து எடுத்துருக்கணும். இதையும் நீங்க மாத்தி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சுத்தம் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நிறைய பிள்ளைங்க வந்து கருவேப்பிலை வந்து சேர்க்க மாட்டாங்க. ஆனா இதை மாதிரி ரெசிபி பண்ணும் போச்சுல கூட கொஞ்சம் நீங்க கருவேப்பிலை சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்போட இது சேர்ந்துக்கிடும். இப்ப இதுவும் நல்லா சருகு மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இதையும் மாத்தி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா பொருட்களையும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இதை நல்லா ஆற வைக்கணும். எந்த கப்ல அளக்குறீங்களோ அதே கப்பால எல்லாத்துலயும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆறுனதுக்கு அப்புறமா இதை அரைச்சி எடுக்க போறோம். முதல்ல வத்தலையும் கருவேப்பிலையும் உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா பருப்பை போட்டு அரைச்சிட்டு மீதி பொருட்களை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்ல, சாதத்தோட தூவி சாப்பிட்டு அது கூட கொஞ்சம் எண்ணெயும் ஊத்திக்கோங்க. ரொம்பவே அருமையா இருக்கும். சில வேளைகளை இட்லி தோசைக்கு நம்மளால சட்னி சாம்பார் வைக்க முடியல அப்படின்னா இதை மாதிரி பொடி வச்சு கொடுத்துடலாம். ரொம்பவே சுவையாகவும் மணமாவும் இருக்கும். கண்டிப்பா இதே அளவுகளோட உங்க வீட்டுல இட்லி பொடி செஞ்சு பாருங்க.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.